Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம பல பல ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு எபிசோட்ல நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா ஒரு ஸ்லோகம் தான். அந்த ஸ்லோகம் எதற்காக அப்படின்னா, இன்னைக்கு பல பேரு கெட்ட கனவு வருது அப்படின்னு சொல்றோம். முதல்ல கனவுகள் அப்படின்னு ஒண்ணு வரவே கூடாது, கெட்ட கனவுன்னு ஒண்ணு வரவே கூடாது. வந்தா நல்ல கனவுகள் மட்டுமே வரணும். அந்த கெட்ட கனவு வராம இருக்கிறதுக்கு நம்ம எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், அந்த ஸ்லோகத்தை நம்ம எப்பொழுது பாராயணம் பண்ண வேண்டும் அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். கனவு அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த ட்ரீம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது பொதுவாக ரெண்டு மாதிரி நம்ம பார்க்கலாம். ஒண்ணு, நம்ம சயின்ஸ் அப்படின்றத பார்த்தோம்னா it is the reflection of our mind அப்படின்னு சொல்லுவாங்க. Dream is a reflection of our mind அப்படின்னா என்ன? நம்ம என்ன தொடர்ந்து யோசிச்சுட்டே இருக்கோமோ அது கனவாக வரும். இது வந்து சயின்ஸ் வழியா நம்ம சொல்றோம். இப்போ ஆன்மீக ரீதியாக பார்த்தோம்னா நம்ம கனவுன்றது எப்போ வரும்? ஒரு மகானோ ஒரு தெய்வமோ இந்த கனவு நம்மளுக்கு தரணும்னு நிர்ணயம் பண்ணா மட்டுமே அது நம்மளுக்கு கனவாக வரும். அது அப்படியே நம்ம நிதர்சன காலத்துல நடக்கும். இது வந்து நல்ல கனவு அப்படின்றத சொல்றோம். அடுத்தது இதுதான் நம்ம ரெண்டு வரிசையில பிரிக்கலாம். இப்போ சில பேருக்கு நான் எதற்காக இந்த கனவு பத்தி இந்த எபிசோட்ல பேசுறேன்னா, ரீசெண்டா எனக்கு வந்து ஒரு குழந்தைய பத்தி நான் கேள்விப்பட்டேன். என்னன்னா, அந்த குழந்தை ஒரு கனவால பாதிக்கப்பட்டு அடுத்த நாள் எழுந்து ஸ்கூலுக்கு போறதுக்கோ இந்த உலகத்தை வந்து ஃபேஸ் பண்றதுக்கோ ஒரு பயம், ஏன் கண்ணு முழிக்கிறதுக்கே ஒரு பயம். அந்த குழந்தை எழுந்து பயங்கரமா அழுதுதான். இந்த மாதிரி அந்த குழந்தைக்கு மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு சின்ன குழந்தையிலேருந்து வயதானவங்க வரைக்கும் கனவு அப்படின்னு ஒரு விஷயம் ஆட்டி படைக்குது. அப்போ கனவு அப்படின்னு ஒண்ணு வரவே கூடாது அப்படின்றதற்காக தான் இந்த ஸ்லோகத்தை நம்ம பார்க்கிறோம். முதல்ல இந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத சொன்னதுக்கு பிறகு இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம், பிறகு இந்த ஸ்லோகத்தை நம்ம எப்பொழுது பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ராமஸ்கந்தம் ஹனுமந்தம் வைனதேயம் விருகோதரம் சயன காலே ஸ்மரே நித்யம் துஷ்வப்னம் தஸ்ய நஷ்யதி. ராமஸ்கந்தம் ஹனுமந்தம் வைனதேயம் விருகோதரம் சயனகாலே ஸ்மரே நித்யம் துஷ்வப்னம் தஸ்ய நஷ்யதி. இதுதான் இந்த ஸ்லோகம். இதோட லிரிக்ஸ் நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்தேன் இல்லையா? இப்போ இந்த ஸ்லோகத்தை நம்ம பிரிச்சு பார்த்தோம்னா பொதுவாக ராமநாமம் அப்படிங்கிறது உயர்ந்த நாமம். ராமநாமத்தை சொன்னால் கிடைக்காத ஒரு விஷயமே கிடையாது. மோட்சம் கேட்டால் மோட்சம் கிடைக்கும். வாழ்க்கையில நம்ம ஒரு பூன் அப்படின்னு ஒரு வரம்னு கேட்டா அது கிடைக்கும். ராமநாமம் வந்து உயர்ந்த நாமம். ஏன் மகான்களே ராமநாமத்தை இடைவிடாமல் நீ ஜபிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த ஸ்லோகம் ஆரம்பிக்கிறதே ராம அப்படின்ற ராமருடைய நாமத்துல ஆரம்பிக்கிறது. ராம ஸ்கந்தம். ஸ்கந்தன்னா யாரு? முருகன். இந்த ஸ்கந்தன் அப்படின்றதற்கு பல பல அர்த்தம் இருக்கு. இதுக்கு மு- ஒரு ஒரு அற்புதமான ஒரு அர்த்தம் பார்த்தோம்னா அழிப்பவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த கெட்ட கனவை அழிக்கக்கூடிய தன்மை முருகப்பெருமானுக்கு இருக்கு. அப்போ ராமஸ்கந்தம். அடுத்தது அனுமந்தம். எல்லாருக்குமே தெரியும் ஆஞ்சநேயர், அதாவது ஹனுமனை எதற்காக வழிபடுறோம் அப்படின்னா ஹனுமனுடைய தைரியம், வீரம், ஆற்றல், அறிவு எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு தானே அந்த ஹனுமனுடைய ஸ்லோகத்தை நம்ம சொல்றோம். ஹனுமனோட நாமத்தை சொன்னாலே விசேஷம். அதனால அப்படி கெட்ட கனவு வரக்கூடாதுன்னு இந்த ஸ்லோகத்தை சொல்றோம். மீறி கனவுகள் ஏதாவது வந்தா அதை தாங்கக்கூடிய அந்த தைரியம், மனப்பக்குவமும் நம்மளுக்கு வரணும். அந்த தைரியம் ஹனுமனுக்கு இருந்த அந்த பவர் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு மூன்றாவது நாமமாக ஹனுமனுடைய நாமம் வருது. அப்போ ராமஸ்கந்தம் ஹனுமந்தம் வைனதேயம். இந்த வைனதேயம்னா யாரு அப்படின்னா வினதா அப்படின்னு இருக்காங்க. நம்ம வந்து இந்த அதித்தி காஷ்யப்பர் அப்படின்னு இந்த காஷ்யப்ப முனிவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய மனைவி, இந்த காஷ்யப்பருக்கு இருக்கக்கூடிய மனைவியில் ஒருத்தவங்க பேரு வினதா. அந்த வினதா வந்து அந்த வினதாவுடைய மகன் யாரு அப்படின்னா கருடன். அப்போ கருடனுக்கு வைனதேயன், வினதாவுடைய மகன்னால வைனதேயன் அப்படின்னு ஒரு நாமம் இருக்கு. அந்த கருடனுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பவர் இருக்கு இல்லையா? எந்த ஹைட்ல இருந்து அந்த கருடனுக்கு பார்வை இருக்கு நம்மளுக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரி அந்த ஹைட்ல இருந்து எந்த தூரத்துல இருந்தாலும் நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை கருடனுக்கு இருக்கிறதுனால கருடனை அந்த இடத்துல வேண்டுறோம். அப்போ வைனதேயம். அடுத்தது விருகோதரம். விருகோதரம்னா யாரு? பீமன். பீமனை எதற்காக இந்த இடத்துல விருகோதரன் ஒரு பேரு நாமம் இருக்கு பீமனுக்கு. பீமனை எதற்காக இந்த இடத்துல வேண்டுறோம் அப்படின்னா அவரும் அவருடைய பவருக்காக, தைரியத்துக்காக பீமனை நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதனால இந்த ஸ்லோகத்துல விருகோதரம் அப்படின்னு பீமனையும் வேண்டி எந்த சமயத்துல வேண்டுறோம்? சயன காலே. சயனம்னா நம்ம தூங்குற பொழுது, சயன காலத்துல தூங்குற அந்த பொழுதுல ஸ்மரே நித்யம். ஸ்மரணம் அப்படின்னா திங்க் பண்றது, யோசிக்கிறது. அப்போ நித்தியம் அப்படின்னா எல்லா நேரத்திலையும். அப்போ ஸ்மரே நித்தியம் எல்லா நேரத்திலையும். துஷ்வப்னம், ஸ்வப்னம்னா கனவு, துஷ்வப்னம் அப்படின்னா கெட்ட கனவு. தஸ்ய நஷ்யதி, அந்த கனவு அப்படியே அழிஞ்சு போயிடணும் அப்படின்னு, அந்த இடத்துல உடைஞ்சு போயிடணும், நாசமாகணும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்லி வேண்டுறோம். இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். குழந்தைகளானாலும் சரி பெரியவங்க ஆனாலும் சரி தொடர்ந்து இந்த ஸ்லோகத்தை தினம் சொல்லிட்டு வாங்க. சில பேருக்கு தினம் கனவு வரும். ஒரு சிங்கம் துரத்துற மாதிரி கனவு வரும், நாய் துரத்துற மாதிரி கனவு வரும், ஓடுவாங்க அப்படியே பிபி ஷூட்ட போற மாதிரி கனவு வரும், ஏதோ தீயில எரியற மாதிரி கனவு வரும். இந்த மாதிரி எந்த ஒரு பெரிய பில்டிங்ல இருந்து கீழே விழுற மாதிரி நம்மளே பயந்து போய் எழுந்திருப்போம். இந்த மாதிரி கனவுகளை தடுக்கக்கூடிய ஒரு பவர் இந்த ஸ்லோகத்துக்கு இருக்கு. அதனால இந்த ஸ்லோகத்தை எப்ப சொல்லணும் அப்படின்னா, நீங்க படுக்க போறீங்கல்ல, அந்த படுக்கை அந்த அறைக்கு போகும் பொழுது நீங்க படுத்த உடனே அந்த பெட்லயோ பாயிலையோ நீங்க படுத்த உடனே இந்த ஸ்லோகத்தை நீங்க கண்டிப்பா குறைந்தபட்சம் மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்சா பதினெட்டு முறை சொல்லிட்டு குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுங்க. சொன்னதுக்கு பிறகு நீங்க படுத்தீங்கன்னா நீங்களே கமெண்ட்ஸ்ல கூடிய விரைவில் கொடுப்பீங்க, அம்மா எங்களுக்கு கனவு வரல அப்படின்னு. அந்த கெட்ட கனவுகள் நிச்சயமாக வராது. அதனால இந்த ஸ்லோகத்தை இடைவிடாமல் நீங்க ஜபிக்கணும் அப்படிங்கறத தான் நான் சொல்றேன். இதே மாதிரி இந்த ஸ்லோகத்துல வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை உங்களுக்கு நான் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.